எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வியர்க்குரு நீங்க எளிய பாட்டி வைத்தியம் தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வெயில் காலமாக இருக்குது. குழந்தைங்க வியர்க்குருவால் ரொம்ப க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு மாதிரி அரிச்சிட்டே இருக்கும். ட்ரெஸ்ஸு போட்டால் கூட குத்திட்டே இருக்கும். வீட்டில் உள்ள எளிய வைத்தியம் நான் எப்படி செய்யலாங்கிறது சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கடையில் உள்ள க்ரீம் வாங்கி தடவாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். வியர்க்குரு தோல் தடிப்பு நீங்க பனை நுங்கு நுங்கு விற்கிது பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா உடம்புல தேய்ச்சி விட்டீங்கனாக்கா கொஞ்சம் ரெ ரெகுலராக தேய்க்கும் போது சரியாயிரும். சரிங்களா? அடுத்ததா வியர்வை பூஞ்சி கிருமியால ஏற்படும் சொறி சிரங்கு படை நீங்க வேப்பங்கொழுந்து குப்பை மேனி இலையை அரைத்து தடவலாம். அடுத்ததா பார்த்தோம்னா சந்தனத்தை கொண்டு வியர்க்குரு உள்ள இடத்துல தேய்ச்சா நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் சந்தன கட்டையா வாங்கி உரசி தேய்க்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியானது. சரியா? அடுத்ததா நிறைய வியர்க்குரு வந்து அவதிப்படுபவர்கள் சாதம் வடித்த கஞ்சியை தடவி கொண்டு சிறிது நேரம் ஊறிய பிறகு குளிச்சோம்னாக்கா குளிச்சிங்க குழந்தைக்கு வச்சுட்டு குளிச்சிங்கனாக்கா குளிக்க வச்சிங்கன்னா வியர்க்குரு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். அடுத்ததா வெள்ளரிக்காயை வெட்டி வியர்க்குருவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் தேய்க்கணும். இவ்வாறு ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளரிக்காவை நல்லா அரைச்சிட்டு அப்படியே நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். சரிங்களா? இது வியர்க்குரு மறையும் வரை தொடர்ந்து செய்யலாம். அடுத்ததா வியர்க்குரு தோன்றியுள்ள பகுதியில் சாமந்தி பூவின் சாறு தடவுனா குணமடையுமாமா. சாமந்தி பூவை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட பவுடர்கள் மற்றும் ஆயின்மெண்ட் போன்றவரை போன்றவை கடையில விற்கிது. அது வாங்குறதுக்கு பதிலாக நம்ம டைரக்டா சாமந்தி பூவையே பயன்படுத்தி சாமந்தி பூவோட சாறு எடுத்து நம்ம தடவுனாக்கா உடனடி ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததா சோற்று கற்றாழை ஜெல்ல வியர்க்குருவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் தேய்ச்சி இருபது நிமிடம் கழித்து கழுவணும். சோத்து கற்றாழைக்குள்ள அந்த ஜெல்லு மாதிரி இந்த சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த அதை எடுத்து நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. இவ்வாறு ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை செய்தா நாளடைவுல குணமடையும். முக்கியமா குழந்தைங்களுக்கு நிறைய குடிக்க தண்ணி கொடுங்க, மோர் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு மண்பானை தண்ணி கொடுங்க. ஃப்ரிட்ஜில் தண்ணியை வைக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜில் உள்ள தண்ணி குடிச்சிங்கனாக்கா குடிச்சாங்கனாக்கா தொண்டையெல்லாம் கட்டும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.